Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்பியவர்கள் கைவிட்டாலும் கடவுள் நம்பிக்கை கை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ஸையும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நேற்று பூஜை வேலைகளை மட்டும்தான் காட்டிட்டு தியானத்தை பற்றி பேசியிருப்பேன். அதனால் அதுக்கப்புறம் நான் செஞ்ச டெய்லி ரொட்டீன்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி சங்குப்பூ அழகாக பூத்திருந்ததுங்க. அந்த முதல் முதலாக பூத்திருந்தது, அதை தான் வீடியோவில் காட்டியிருந்தேன். அப்புறம் சுண்டல் சாதம் செஞ்சுருந்தேன். மேடம் பாருங்கள், மியா கூட விளையாண்டுட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் நேற்று வாழை மரத்தில் 2 வாழை மரத்தில் வாழைப்பூ பிடிச்சிருந்ததுங்க. அந்த காட்சி தான் இது. அப்புறம் லைட்டாக மழை தூறுற மாதிரி இருந்தது. அதனால் ராய் பக்கோடா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராய் பக்கோடா தாங்க செஞ்சுருந்தேன். அதை தான் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். சரி வாங்க, நாம் இப்போது வீடியோ ஓடிட்டுருக்கட்டும். நாம் நம்பியவர்கள் கைவிட்டாலும் கடவுள் கை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்கீங்க, அன்புள்ள சகோதரிகள் நிறைய பேர் கிடச்சிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேங்க. நேற்று வாசுகி அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கப்புறமா ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கிற மாதிரியும், அப்படி ஒரு என்னோடய கூட பிறந்த சகோதரி மாதிரியே அப்படி சொல்லியிருந்தாங்க. நான் இன்றைக்கி ஒரு புக் படிச்சிருந்தேன். அந்த புக்கில் வந்து மற்றவங்களை மகிழ்விச்சு நாம் மகிழ்கிறது தான் உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி அதை படிச்சிருந்தேன். அதை படித்து முடிக்கும்போது கரெக்டாக அந்த கமெண்ட்ஸையும் எடுத்து பார்க்கும்போது என் கண்ணில் தண்ணியே வந்துருச்சு, ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. அப்புறம் எங்கள் அக்காவும் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இதையெல்லாம் தியானம் இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு காலம் வரும், கடவுள் உங்களை கூப்பிடுவார், அப்போ நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு வாழ்க்கை நம் கையில் அப்படிங்கிற அந்த சகோதரி வந்து அவங்க சேனலில் என்னை பற்றி சொல்லியிருந்தாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை அழகாக செய்கிறாங்க அந்த அக்கா அப்படின்னு சொல்லி, Pushpa's life பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் புஷ்பவதி சிஸ்டர் அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அவங்க சேனலை பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. யாரையாவது விட்டுருந்தேன் அப்படின்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க.
சரி, நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். சில நேரங்களில் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்ம பெற்றவங்களும் சரி, இல்லை கூட இருக்கிறவங்களும் சரி, அவங்களால நம்ம புறக்கணிக்கப்படும் போது அப்போ வர பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய நேரத்தில் நம்ம தவிச்சிருப்போம். அப்போ இந்த கடவுள் நம்பிக்கை, உங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை மட்டும்தாங்க நம்மளை ஒரு ஆசுவாசப்படுத்தி அந்த பிரச்சனைகள்லேருந்தும் சூழ்நிலைகள்லேருந்தும் நம்மளை வெளிக்கொண்டு வர்ற ஒரு சக்தி அப்படின்னு சொல்லலாம். அதுதான் நான் இன்றைக்கி இந்த புக்லேயும் படிச்சிருந்தேன். அதை நான் கொஞ்சம் புரிகிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாகவே சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஒரு சுபி ஞானி அப்படிங்கிறவங்க சீடர்களோட ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பசியும் களைப்பும் உருவாகுது. அப்போ அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு இடத்துல தங்கலான்னு போகும்போது அங்கே இருக்கிறவங்க இவங்களை ஏற்றுக்காமல் புறக்கணிச்சிடுறாங்க. இவங்க கடும் பசியோடையும் குளிர்லையும் அந்த நாள் ஃபுல்லாக தங்க வேண்டிய நிலைமை வருது. அப்படி இருக்கும்போதும் கூட அந்த குரு வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு, அன்புள்ள இறைவா, நீங்கள் எப்போவுமே எனக்கு நல்லது தான் செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சீடர்களுக்கு பார்த்து கோபம் வந்து, நம்ம கடும் பசியோடையும் குளிரோடையும் இருக்கும்போது எப்படி நீங்கள் இறைவனை எப்படி அன்புள்ள இறைவான்னு சொல்லி வேண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து என்னோடய பக்தி உண்மையாக நான் வந்து கடவுளை நான் வேண்டிக்கிறேன். அவர் எதை கொடுத்தாலும் அது நல்லதுக்காகத்தான் இருக்கும். நம்மளோட என்ன கண்ணும் கருத்துமாக எப்போவுமே அவர் பார்த்துட்ருக்கிறாரு அப்படிங்கிறத நான் எப்போவுமே நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரோட நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி விடியுது. விடியும் போது ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு போய் பார்த்தா அந்த ஊரில் கொள்ளைக்காரங்க வந்து நிறைய வீட்டில் தீ வச்சு விட்டுறாங்க. அந்த தீ காயமெல்லாம் பட்டு மக்கள் வந்து அலறிட்டுருக்கும்போது இவங்க தான் போய் காப்பாற்றுறாங்க. சீடர்களும் குருவும் காப்பாற்றுறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, நாமளும் அங்கே போயிருந்தோம் அப்படின்னா நம்மளும் காயப்பட்டிருப்போம். இப்போ நாம் வெளியே இருந்ததுனால தான் மக்களையெல்லாம் காப்பாற்ற முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு உண்மை அந்த சீடர்களுக்கும் புரிய வருதுங்க. நம்மளையும் மீறி சில பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் உருவாகும்போது கடவுளை நம்புறது ஒன்று மட்டும்தாங்க. அந்த கடவுள் நம்பிக்கை மட்டும்தான் நம்மளை ஒரு ஆசுவாசப்படுத்தும் அப்படிங்கிறது தாங்க. நேற்று எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டார். அது எப்பாவது நம்ம டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பேசிகிட்ருப்போம் இல்லைங்களா? அப்படி பேசும்போது எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி கேட்கும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம அவரை வணங்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை தொடங்கும் போது நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கை அழகாகுது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அதனால் இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது கடவுள் நம்பிக்கை தான் அப்படின்னு நான் சொன்னேங்க. அவருக்கே நான் சொன்ன விஷயம் புரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு போயிட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.